வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு விசேஷமான விஷயத்த ஆழமா அலச போறோம்.
சொல்லுங்க.
நீங்க எங்க கூட பகிர்ந்துகிட்ட சில யூடியூப் வீடியோக்கள்ல இருந்து சங்கடஹர சதுர்த்தியோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா, நல்ல யோசனை.
சங்கடஹரம், அதாவது தடைகளை நீக்குதல் இல்லையா?
அதேதான்.
அப்போ இந்த தடைகளை நீக்கக்கூடிய விநாயகருக்கு உகந்த நாள் பத்தி கொஞ்சம் சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாமா?
நிச்சயமா. முதல்ல இது எப்ப வருதுன்னு பாத்துரலாம். இது வந்து பௌர்ணமி முடிஞ்சு நாலாவது நாள்.
ஓ, அதாவது தேய்பிறையில வர்றது.
ஆமா, தேய்பிறை சதுர்த்தி திதி. இதுதான் சங்கடஹர சதுர்த்தி. விநாயகரை வழிபடுறதுக்கு ரொம்ப உகந்த நாள் இது.
சரி.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, வருஷம் முழுக்க வர்ற எல்லா சதுர்த்திலையும் விரதம் இருக்க முடியலன்னு வைங்க.
ஆமா, எல்லா நாளும் கஷ்டம்தான்.
அப்போ கூட விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி ஒரு மகா சங்கடஹர சதுர்த்தி வரும் பாருங்க.
ஓ, ஸ்பெஷலா ஒன்னு இருக்கா?
ஆமா, அன்னைக்கு விரதம் இருந்தாயே வருஷம் பூரா இருந்த பலன் கிடைக்கும்னு அந்த வீடியோக்கள்ல சொல்றாங்க.
அடையப்பா, அது ரொம்ப வசதியா இருக்கே. அப்போ இது குறிப்பிட்ட சிலருக்கு மட்டுமான விரதமா இல்ல எல்லாருக்குமா? அந்த வீடியோக்கள்ல யார் யார் பயனடைவாங்கன்னு சொல்றாங்க?
அதுதான் இதுல உள்ள ஒரு சிறப்பு. இது வந்து எல்லாருக்குமே பொருந்தும்.
அப்படியா?
ஆமா, படிக்கிற குழந்தைங்க, நல்லா படிக்கணும்னு நினைக்கிறவங்க, அப்புறம் கல்யாண தடைகள் நீங்கணும்னு வேண்டிக்கிறவங்க, கடன் பிரச்சனையால கஷ்டப்படுறவங்க, வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, இல்ல உடல் நலம் சரியாகணும்னு நினைக்கிறவங்க, இப்படி யார் வேணாலும் இந்த நாள்ல முழு நம்பிக்கையோட விநாயகரை வழிபடலாம்.
ம். ஓஹோ.
நல்ல பலன் கிடைக்கும்.
சரி, இதுல ஜோதிட ரீதியா ஏதாவது பலன்கள் இருக்கா?
இருக்கு. சில ஜோதிட ரீதியான தடைகள், உதாரணமா கேது, சனி, சந்திரன் கிரகங்களால ஏற்படக்கூடிய தோஷங்கள் கூட நீங்கணும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஓ, இதுக்கு பின்னால ஒரு புராண கதை இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஃபேமஸான கதை இல்லையா? அந்த வீடியோக்கள் இதை எப்படி விளக்கியிருக்காங்க?
ஆமா ஆமா, ரொம்பவே பிரபலமான கதை அது. ஒரு சமயம் சந்திரன் இருக்கார் இல்லையா, அவர் தன்னோட அழகு மேல ரொம்ப கர்வம் கொண்டுட்டாராம். அப்போ கைலாயத்துல இருந்த விநாயகரோட தோற்றத்தை பார்த்து கொஞ்சம் கேலி பண்ணிட்டார்.
ஐயோ!
அதனால கோபம் கொண்ட விநாயகர், உன் அழகு மங்கி நீ தேந்து போவாய்ன்னு சாபம் கொடுத்துட்டார்.
அடடா!
அப்புறம் சந்திரன் தன்னோட தப்ப உணர்ந்து விநாயகரை மனமுருகி வேண்டி பூஜையெல்லாம் செஞ்சு சாப விமோச்சனம் பெற்ற நாள் தான் இந்த சங்கடஹர சதுர்த்தி.
ஓஹோ, அதனாலதான் இதுக்கு இவ்ளோ முக்கியத்துவம்.
ஆமா ஆமா, அதனால தான் இந்த நாள்ல விநாயகர் வழிபாட்டோட சாயங்காலத்துல சந்திரனை தரிசனம் செய்யறதும் முக்கியமா இணைஞ்சிருக்கு.
அப்ப அந்த சந்திர தரிசனம்ங்கிறது வெறும் சம்பிரதாயம் அல்ல, அது அந்த கதையோட நேரடி தொடர்புல இருக்கு.
கரெக்ட்.
சரி, இந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும்? ரொம்ப கடினமான முறைகளா இருக்குமா? வீடியோக்கள்ல என்ன சொல்றாங்க?
இல்லவே இல்ல. நீங்க பார்த்த வீடியோக்கள்லயும் இதோட எளிமையை தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
நாள் முழுக்க பட்டினியா இருக்கணும்னு கட்டாயம் கிடையாது. அவங்கவுங்க உடல்நிலைக்கு ஏத்த மாதிரி இருக்கலாம்.
சரி.
சிலர் ஒருவேளை மட்டும் சாப்பிடுவாங்க, சிலர் வந்து பால் பழம் மட்டும் எடுத்துக்குவாங்க.
ஓகே.
முக்கியமா தவிர்க்க வேண்டியது என்னன்னா பூண்டு, வெங்காயம், அசைவ உணவுகள் இதெல்லாம் வேண்டாம்.
சரி, காலையில என்ன பண்ணணும்?
காலையில எழுந்து குளிச்சு முடிச்சு வீட்டையும் பூஜை அறையையும் சுத்தமா வச்சுக்கணும். முதல்ல நிலவாசல்ல ஒரு தீபம் ஏத்திட்டு அப்புறம் பூஜை அறையில ஏத்தணும்.
சரி, கோயிலுக்கு போறதா இருந்தா என்ன மாதிரி விஷயங்கள் செய்ய சொல்றாங்க?
பொதுவா விநாயகர் கோயிலுக்கு போகும்போது அவருக்கு பிடிச்ச அருகம்புல் மாலை.
ஆமா, ரொம்ப அது விசேஷம்.
ஏன்னா எருக்கம்பூ மாலை கொண்டு போறது ரொம்ப நல்லது. அப்புறம் அபிஷேகத்துக்கு சுத்தமான பசும்பால் கொடுக்கறது ரொம்ப விசேஷம்னு சொல்றாங்க.
அது எதுக்கு?
அது வந்து பாவங்களை போக்கி நீண்ட ஆயுள கொடுக்குன்னு சொல்றாங்க. அந்த பால்ல லக்ஷ்மி கடாட்சமும் இருக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
சரி, கோயில்ல வேற என்ன பண்ணலாம்?
கோயில பதினோரு முறை வலம் வர்றது நல்லது. ஒருவேளை வீட்ல விநாயகர் படம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப கூட கவலைப்பட தேவையில்ல.
ம்.
கொஞ்சம் மஞ்சள் இல்லைன்னா சந்தனத்தை பிடிச்சு வச்சு அதுல விநாயகரோட இருப்ப வரவழைச்சு, அதாவது ஆவாகனம் செஞ்சு வழிபடலாம். இதுவும் அந்த வீடியோக்கள்ல சொல்லப்பட்டிருக்கலாம்.
ஓ, ரொம்ப எளிமையா இருக்கு கேட்கவே. சரி, நெய்வேத்தியம் மந்திரம் பத்தி என்ன குறிப்புகள் இருக்கு? கொழுக்கட்டை கண்டிப்பா செய்யணுமா?
விநாயகர்னாவே கொழுக்கட்டை ஞாபகம்தான் வரும். அது அவருக்கு ரொம்ப பிடிச்சதுங்கிறதால முடிஞ்சா கொழுக்கட்டை செஞ்சு படைக்கலாம், நல்லது.
சரி.
ஆனா முடியலனா ரொம்ப சிம்பிளா ரெண்டு வெற்றில பாக்கு, ரெண்டு வாழைப்பழம் வச்சு வழிபட்டாலே போதும். அவர் மனதார ஏத்துக்குவாருன்னா வீடியோக்கள் சொல்லும்.
பரவாயில்லையே.
ஆமா. அப்புறம் வெற்றிலை மாலை சாற்றினால் காரிய வெற்றி கிடைக்கும்னு சொல்றாங்க.
ஓ.
விநாயகர் அகவல் படிக்கிறது அல்லது நூற்றி எட்டு போற்றிகளால வன்னி இலைகளால அர்ச்சனை செய்யறது, இதெல்லாம் ரொம்ப விசேஷமா கருதப்படுது.
மந்திரம் ஏதாவது?
எளிமையான மந்திரம் ஓம் கம் கணபதே நமோ நமக. இத மனசுக்குள்ள சொல்லிட்டே இருக்கலாம்.
சாயங்காலத்துல சந்திரனை பார்க்கணும்னு சொன்னீங்க. அந்த நேரத்தோட முக்கியத்துவத்தை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? ஏன் அது முக்கியம்?
நிச்சயமா. இது வந்து விநாயகர் சந்திரனுக்கு சாப விமோச்சனம் கொடுத்து அருள் புரிஞ்ச நாள் இல்லையா?
ஆமா.
அதனால அந்தி சாயும் நேரத்துல சந்திரனை தரிசனம் செய்யும்போது நமக்கு விநாயகரோட அருளும் சந்திரனோட அருளும் ஒன்னா கிடைக்குமா.
ரெண்டு பேருடைய அருளும் கிடைக்குமா?
ஆமா. சந்திரன் வந்து மனோகாரகன், அதாவது நம்ம மனநிலைக்கும் அவர்தான் காரணம்னு சொல்லுவாங்க. இதனால மனக்குழப்பம், தேவையில்லாத மன அழுத்தம், தூக்கமின்மை மாதிரி பிரச்சனைகள் நீங்கி மனசுல ஒரு விதமான அமைதி கிடைக்கணும் ஆழமா நம்பப்படுது.
ஆக உடலுக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது. அப்போ சுருக்கமா சொன்னா இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தால கிடைக்கிற முக்கியமான பலன்கள்னு எதையெல்லாம் சொல்லலாம்?
முதன்மையான பலன் என்னன்னா காரிய தடைகள் விலகும். செய்ய நினைக்கிற நல்ல விஷயங்கள்ல இருக்கிற தடைகள் நீங்கும்.
ஓகே.
அப்புறம் எதிரிகள் தொல்லை நீங்கும், கடன் பிரச்சனைகள் தீர ஒரு வழி பிறக்கும், வாழ்க்கையில ஒரு நிலையான சந்தோஷம் வரும்.
ம்.
மாணவர்கள் அவங்களோட புத்தகங்களை பூஜையில வச்சு அர்ச்சனை செஞ்சா படிப்புல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்.
சரி.
உடல் நலம் சரியில்லாதவங்க அபிஷேகம் செஞ்ச தேன்ல ஒரு சொட்டு சாப்பிட்டா ஆரோக்கியம் மேம்படும்னு சில வீடியோக்கள்ல சொல்றாங்க.
ஓ, அப்படியா?
எப்படி தேய்பிறை நிலவு கொஞ்சம் கொஞ்சமா தேய்ந்து போகுதோ, அதே போல நம்ம துன்பங்களும் இந்த விரதத்தால கொஞ்சம் கொஞ்சமா தேய்ந்து போகும்னு ஒரு உருவகமான நம்பிக்கை.
கேட்க நல்லா இருக்கு. வீட்ல கணபதி ஹோமம் செய்யறதும் காரிய சித்தியை கொடுக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு.
கேக்கும் போதே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வர மாதிரி இருக்கு. அப்போ சங்கடஹர சதுர்த்திங்கிறது வெறும் ஒரு நாள் விரதம் சடங்குங்கிறத தாண்டி வாழ்க்கையில இருக்கிற தடைகளை நீக்கி மன அமைதியையும் வெற்றியையும் அடைய ஒரு கருவியா இருக்குன்னு நல்லா புரியுது.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுல இன்னொரு ஆழமான விஷயமும் இருக்கு பாருங்க.
என்ன அது? இது தனிப்பட்ட மனிதர்களோட கஷ்டத்தை மட்டும் போக்குறதா இல்லாம, அந்த சந்திரன் கதை மூலியமா ஒருத்தரோட கர்வத்தால வந்த விளைவையும் அத விநாயகர் மன்னிச்சு சரி செஞ்சதையும் காட்டுது இல்லையா?
ஆமா, அது ஒரு முக்கியமான பாடம்.